பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். என்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே அடைக்கப்பட்டது போல் காணப்பட்டு கிடக்கிறது. எப்பொழுது என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை காண்பேன்? ரா காலங்களில் நான் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறேன். ஆண்டவரை தேடியும் அவரை பார்க்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறேனே, நான் என்ன செய்வேன்? என்னுடைய வியாகுலத்தை போக்குவார் யாரும் இல்லையா என்று கண்ணீர் வடித்து தேவ சமூகத்தில் காத்து கிடக்கும் உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், உன் கண்ணீரை துடைப்பதற்கு, உன் அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படுவதற்கு நான் உன் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஆவியானவர் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து அவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், உன்னத பாட்டின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் இவ்வாறாக சொல்கிறது, நீ அடைக்கப்பட்ட தோட்டமும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றும் முத்திரிக்கப்பட்ட கிணறுமாய் இருக்கிறாய். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நீ அடைக்கப்பட்ட தோட்டமும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றும் முத்திரிக்கப்பட்ட கிணறுமாய் இருக்கிறாய். ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் மேன்மைக்கு விரோதமாய், உங்கள் வளர்ச்சிக்கு விரோதமாய், உங்கள் நீரூற்றுகளுக்கு விரோதமாய் சத்துருவானவன் கொந்தளித்து எழும்பி வரும்போது நான் அவனுக்கு எதிராய் கொடி பிடிப்பேன், வெற்றி கொடி பிடிப்பேன். அவன் உங்களை சேதப்படுத்துவதில்லை, உங்களை அடைக்க முடியாது, நீங்கள் எழுந்து ஜொலிப்பீர்கள் என்று இன்றைய காலை பொழுதில் ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து அவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆண்டவர் குடும்பத்தை பார்த்து சொல்லும்போது, நீ ரூபவதி என் பிரியமே, நீ ரூபவதி, உன் முக்காட்டி நடுவே உன் கண்கள் புறாக்கண்களாய் இருக்கிறது, உன் கூந்தல் கீலேயாத் மலையில் தழைமேயும் வெள்ளாட்டு மந்தையைப் போல் இருக்கிறது, உன் பற்கள் மயிர் கத்தரிக்கப்பட்ட பின் குளிப்பாட்டப்பட்ட கரையேறுகிறவைகளும் ஒன்றாகிலும் மலடாயிராமல் எல்லாம் இரட்டை குட்டியின்றவைகளுமான ஆட்டு மந்தையைப் போல் இருக்கிறது. உன் உதடுகள் சிவப்பு நூலுக்கு சமானமும் உன் வாக்கு இன்பமுமாயிருக்கிறது. உன் முக்காட்டின் நடுவே உன் கன்னங்கள் வெடித்த மாதுளம்பழம் போல் இருக்கிறது. உன் கழுத்து பராக்கிரமசாலிகளின் கேடகங்களாகிய ஆயிரம் பரிசைகள் தூக்கியிருக்கிற ஆயுத சாலையாக்கப்பட்ட தாவீதின் கோபுரமாய் இருக்கிறது என்று தன் அழகை வர்ணித்து கொண்டிருக்கிறான்.
இந்த வேளையில் ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து சொல்லுகிறார், நான் உங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு விரோதமாய் அடைக்கப்பட்டவைகள் அநேகம் உண்டு. நன்மைகள் கொடுத்து அந்த நன்மைகளை சுதந்தரிக்க விடாதபடிக்கு அநேக காரியங்கள் உங்கள் குடும்பத்தில் அடைபட்டு கிடக்கிறது அல்லவோ. இதை நான் ஏன் பெற்றுக்கொள்ள முடியவில்லை? இதை என் வாழ்க்கையில் ஏன் சுதந்தரிக்க முடியவில்லை? என் முன்னோர்கள் சவதரித்தவைகளை எல்லாம் இப்பொழுது வீணாய் போய்கொண்டிருக்கிறது. சத்துருவானவன் கரத்தில் எடுத்து வைத்து ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறானே, இதற்கு ஒரு மாற்றமே இல்லையா என்று அநேக தேவனை நோக்கி முறையிட்டு கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ. ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த அடைக்கப்பட்ட வாசல்கள் உனக்கு முன்பாக திறக்கப்படும். எந்தெந்த வாசல்கள் நன்மை தரக்கூடிய வாசல்கள் உனக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருந்தாலும் அந்த வாசல்கள் திறக்கப்படும் என்று ஆவியானவர் குடும்பத்தை பார்த்து ஆண்டவர் பேசிக்கொண்டிருக்கிறார். அந்த தெய்வம்தான் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் இருதயத்தை நீ செயலிழக்க செய்து விட்டாய். உன் இருதயத்தின் மேட்டிமை உன்னை அந்தகாரத்துக்குள் கொண்டு போய் விட்டது. இருதயத்தில் நினைத்த மேட்டிமையின் எண்ணங்கள் உன்னை சீர்குலைக்க பண்ணிவிட்டது. நீ ஆண்டவரிடத்தில் திரும்பு, அவருடைய சமூகத்தில் உட்கார்ந்து கொடு. ஆண்டவரே, நீர் தங்கக்கூடிய இந்த இருதயத்தை நான் பாழாக்கி விட்டு விட்டேனே, நீர் தங்கக்கூடிய இந்த இருதயத்தை நான் சீர்படுத்தாமல் விட்டுவிட்டேனே, என்னை மன்னியுங்கள் என்று நீங்கள் தேவ சமூகத்தில் கேட்கும்போது ஆண்டவர் சொல்கிறார், உன் இருதயத்தில் இருக்கக்கூடிய அந்த கசடுகளை, அந்த கழிவுகளை நான் மாற்றி தருவேன் என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் குடும்பத்தை பார்த்து அவர் பேசி கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே, என் வாழ்க்கை அடைக்கப்பட்ட தோட்டத்தை போல இருக்கிறது, மறைவு கட்டப்பட்ட நீரூற்றை போல இருக்கிறது, முத்திரிக்கப்பட்ட கிணறு போல இருக்கிறது. ஆண்டவரே, அதை சுதந்திரிக்க முடியாதபடிக்கு தடைகள் வந்து கொண்டிருக்கிறது. ரூபவதியே ரூபவதியேன்னு ஆண்டவர் கூப்பிட்டாலும், ஆண்டவர் அழைத்தாலும், ஆண்டவர் நேசித்தாலும், ஆண்டவர் விரும்பினாலும் காரியங்கள் வாய்க்காமல் தடைபட்டு காணப்பட்டு கிடக்கக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலேயும் கர்த்தர் ஜெயத்தை தரணும். ஆண்டவரே, நீர் எங்கள் குடும்பத்தில் வாரும் அப்பா, எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வாரும் ஆண்டவரே. எங்கள் துறவுகளெல்லாம் மூடப்பட்டு கிடக்கிறது. அந்த துறவுகளை தோண்டி நீரூற்றுகளை எடுப்பதற்கு, அந்த துறவுகளிலிருந்து நன்மைகள் பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் உதவி செய்யுங்கன்னு சொல்லி எத்தனை பேர் கேட்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் அந்த நன்மைகளை கொடுக்க போகிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீ அடைக்கப்பட்ட தோட்டத்தைப் போலவும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றும் முத்திரிக்கப்பட்ட கிணறுமாய் இருக்கிறாய் என்று ஆண்டவரே, நீர் வார்த்தை தந்திருக்கீங்க ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில் அடைக்கப்பட்ட நீரூற்றுகள் எல்லாம் திறக்கப்படட்டும். எந்தெந்த நன்மைகளெல்லாம் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறதோ அவைகளெல்லாம் திறக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில் தேவன் எங்களை வர்ணித்தது மட்டுமல்லாமல், எங்களை நேசித்தது மட்டுமல்லாமல், எங்களுக்கு நன்மைகளையும் தந்து எங்களை உயர்த்தி வைப்பதற்கு ஆண்டவர் சித்தமாய் இருக்கிறீர் அல்லவோ ஆண்டவரே. புறாக்கண்களைப் போல் இருக்கிறாய் என்று ஆண்டவர் எங்களை வர்ணித்தீங்களே ஆண்டவரே. அப்பா, உம்முடைய கண்களுக்கு நாங்கள் மறைவாய் இருக்காதபடிக்கு கர்த்தர் எங்களை வேலியடைத்துக் கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் மகிமைப்பட்டு விட்டதற்காய் ஸ்தோத்திரம். ஆவியானவருடைய மகத்துவம் ஒவ்வொரு குடும்பங்களிலேயும் வெளிப்பட்டு விட்டதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அடைக்கப்பட்ட நீரூற்றுகள் திறக்கப்பட்டு விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டுமாய் வழி நடத்தின தகப்பன், இனியும் நீர் அந்த குடும்பங்களை வெற்றியுள்ள குடும்பங்களாய், செழிப்புள்ள குடும்பங்களாய், மேன்மையுள்ள குடும்பங்களாய் கர்த்தர் மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதிகன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.